வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
கன்னிராசி விருச்சிக லக்னம். இந்த கன்னிராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களை வேகமும் விவேகமும் உடைய மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதில் நிறைய ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். அதனால் ஜென்ரலாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஏற்றத்தாழ்வு கொண்டதாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் ஒரு நிலையான வாழ்க்கை நிலையை அவங்களால பார்க்க முடியாது. அதனால் மன தடுமாற்றங்கள், மனக்குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக ஏற்படும். அதனால் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் நிலை குலைஞ்சு போயிடுவாங்க, வெக்ஸ் ஆகிடுவாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாமல் டம்பாக அப்படியே இறந்துடுவாங்க. பட் இந்த கன்னி ராசி விருச்சிக லக்னக்காரங்க அப்படின்னு வரும்பொழுது இப்போ முன்னாடி சொன்ன மாதிரியான பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்தாலும் கூட அதை சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய அந்த புத்தி சாதுரியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும்.
கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த நிலையை இவங்ககிட்ட முழுவதுமாக பார்க்கலாம். ஜென்ரலாகவே ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவங்க, மதிநுட்பத்தோடு செயல்படக்கூடியவங்க. இவங்ககிட்ட எப்போவுமே ஒரு தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது இருக்கும். எதையும் சும்மா அப்படியே மேலோட்டமாக கவனித்து வேலை செய்யக்கூடியவங்க அல்ல. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனுடைய ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் அதனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உள்ளார்ந்து புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த இடங்களில் அவங்க செயல்பட்டு வருவாங்க. இதனால் இடைப்பட்ட இடத்துல இருந்து இவங்களால் வந்து செயல்படுத்த முடியாது. பாதியில் ஏதாவது ஒரு வேலையை இவங்ககிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அதை இவங்களால் செய்ய முடியாது, புறக்கணிக்க தான் பார்ப்பாங்க. பட் எதாக இருந்தாலும் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு விஷயத்தை கச்சிதமாக பிளான் பண்ணி செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு பக்காவாக அது செயல்படும். வியூகத்தின் அடிப்படையில் நிறைய விஷயங்களை செயல்படுத்துவாங்க. இவங்ககிட்ட எப்போவுமே எந்த ஒரு விஷயத்திற்குமே ஒரு திட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் லாப நோக்கத்தோடு செயல்படக்கூடியவங்க. ஏதாவது ஒரு காரியத்தில் இவங்க இறங்கணும் அப்படின்னா அதில் முதல்ல தனக்கு என்ன ஆதாயம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் காரியத்திலே கை வைப்பாங்க. அதனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அதை பற்றிலாம் கவலைப்படுறதும் கிடையாது. எதை செஞ்சாலும் காரண காரியத்தோடு இருக்கணும், லாப அனுகூலத்தோடு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. அதே போல் இவங்க வந்து நட்பு பாராட்டக்கூடியவங்க. ஜென்ரலாக இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க கிட்ட ஒட்டுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஒரு யதார்த்த நிலையிலிருந்து அப்பாற்பட்ட நிலையிலிருந்து அவங்க செயல்படக்கூடியவங்க. அதனால் இயல்பான வாழ்க்கையோட அவங்களுக்கு ஒட்டுறதும் கஷ்டமாக இருக்கும். இயல்பான நிலையில் வாழக்கூடியவங்க அவங்கக்கிட்ட போய் ஓட்டுறதும் அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனாலே இந்த விருச்சிக ராசி லக்னம் அப்படின்னு வரும்பொழுதே கொஞ்சம் பெக்யூலர் தான் எல்லா விஷயங்கள்லையுமே. பட் இந்த கன்னி ராசி காம்பினேஷனோட இந்த விருச்சிக லக்னம் வரும்பொழுது இவங்க எல்லார்கிட்டையுமே நட்பு பாராட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களும் இவங்க கிட்ட அன்பு பாராட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது ஜோதிடம் அப்படிங்கிறது எப்போவுமே நேர்கோட்டு பாதையில் போகாது. இது ஒரு வட்டம் மாதிரி தான். ஒரு சைடில் ப்ளஸ் இருந்தது அப்படின்னா இன்னொரு சைடில் மைனஸ் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அந்த மாதிரி தான் இந்த விருச்சிகம் அப்படிங்கிறதுக்கு என்னதான் பொதுவான விதிகள் அப்படிங்கிறத ஒரு பக்கம் கொடுத்துருந்தாலும் சில இடங்களில் அதுக்கான விதி விலக்குகள் அப்படிங்கிறதும் உண்டு. அந்த வகையில் இந்த கன்னிராசி விருச்சிக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த விருச்சிகத்தினுடைய விதி விலக்குகள் அப்படிங்கிறது நிறையவே செயல்பட ஆரம்பிக்கும். அண்ட் பொருளாதார விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்க, இந்த காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதீதமான பற்றுடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய சொத்து சுகங்களை சேர்க்கணும், ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த யூக வணிகங்கள் போன்ற ஸ்பெகுலேட்டிங் சார்ந்த விஷயங்கள்லாம் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகம் இருக்கும்.
பொதுவாக இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எப்போவுமே கொஞ்சம் மறைப்பொருள் சார்ந்த விஷயங்களில் தான் ஆர்வம் அதிகமாக இருக்கும். பட் இந்த கன்னி ராசி விருச்சிக லக்னக்காரங்க எப்போவுமே தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைப்பாங்க. தன்னுடைய எக்ஸ்பிரஷன்ஸை மற்றவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. வெளிப்படையாகவும் இருப்பாங்க. தன்னைத்தானே வெளிக்காட்டி கொள்ளவும் செய்வாங்க. நிறைய நேரங்களில் நிறைய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தான் இதை செஞ்சுருக்கேன் அதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். விடாமுயற்சி உடையவங்க தான். எடுத்த காரியங்களை எடுத்தபடி முடித்து காட்டிக்கொள்ளக்கூடிய திறமை அப்படிங்கிறது இவங்களை இருக்கும். நார்மலாக இவங்க வந்து ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய வேலைகளை இறங்க மாட்டாங்க. பட் யோசித்து செயல்படக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. காரியத்தில் அவசரத்தை காட்டினாலும் கூட வேலையில் கருத்தோடு இருப்பாங்க. அதனாலே இவங்க எடுத்த காரியத்தை முடித்து காட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. சொத்து சுகங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் இதெல்லாமே இவங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகள் இருக்கும். அதாவது எப்படின்னா சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருந்தது அப்படின்னா இந்த சொத்து சுகங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஆண்டு அனுபவிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். பட் அதுவே சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதனுடைய பலாபலன்களை மற்றவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது இவங்க கூட இருக்கிறவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைகள் இவங்களுக்கு ஏற்படும். அண்ட் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அளவான ஈடுபாடுகள் காட்டுவாங்க. பொதுவாக இவங்க மற்றவங்களை தேடி போகிறாங்களோ இல்லையோ, மற்றவங்க இவங்ககிட்ட தேடி வரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா மற்றவங்க பெரும்பாலும், அதாவது இவங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்ளக்கூடிய ஆட்களாக தான் இருப்பாங்க. இவங்களை விரும்பக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதாவது தனிப்பட்ட முறையில் இவங்களாக தான் கொஞ்சம் வேண்டா வெறுப்பாக செயல்படுவாங்களே எல்லாமே, இவங்களை சுற்றி இருக்கிறவங்க பெரும்பாலும் இவங்ககிட்ட அன்பு பாராட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இதனால் இந்த வெளி விஷயங்கள், வெளி காரியங்கள்லாம் ஒரு அளவான ஈடுபாடுகள் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் சாதகமான தன்மைகளை பெற்றவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக பணிகள் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் ரொம்ப டீப் இன்வால்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது, ஒரு அளவான ஈடுபாடுகள் தான். பட் இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்களால் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அதே போல் பிரயாண ரீதியான விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமான தன்மைகள் இருக்கும். நிறைய பிரயாணங்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னை விட மேலான நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவுகளை பெற்றவங்களாக இருப்பாங்க. அது படிக்கிற இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல, இல்லை தங்கி இருக்கக்கூடிய இடங்களில், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் இப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் தன்னை விட உயர்வான ஒரு மனிதர்களுடைய நட்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கப்பெறும். அவங்களுடைய ஆதரவும் இவங்களுக்கு கிடைக்கப்பெறும்.
காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கொஞ்சம் அவசரத்தையும் கோபத்தையும் காட்டக்கூடியவங்க. இந்த விஷயங்களை மட்டும் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதறிய காரியம் சிதறி போகும் அப்படிங்கிறது இவங்களுக்கு குறித்தானது அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி தான் செயல்பாடுகள் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் பிடிவாதமாகவும் அடமெண்டலாகவும் இருப்பாங்க. பட்டு பெரிய ப்ளஸ் என்னன்னா இவங்களுடைய காரியங்களில் நேர்மை அப்படிங்கிறது முழுவதுமாக பிரதிபலிக்கும். ஒரு விஷயத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிடுவாங்க. அதை பற்றி மற்றவங்க கவலைப்பட வேண்டியது இருக்காது. எந்த ஒரு காரியத்தையும் இவங்களை நம்பி ஒப்படைக்கலாம். தன்னுடைய உயிரை கொடுத்தாவது அந்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. ஏன்னா காரிய ரீதியாக கௌரவத்தை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய செயல்பாடுகள் விதத்தில் தான் கொஞ்சம் அவசரமும் ஈகோவும் அதிகமாக இருக்கும். அந்த விஷயத்தில் மட்டும் இவங்க கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். குடும்பத்துக்குள்ள அனுகூலமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகள் வகையிலும் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கிளியராக சொல்லணும்னா அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப அந்தந்த உறவுகளுடைய நட்புகள் அரவணைப்புகள் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு சுலபமாக கிடைக்கப்பெறும். பட் என்னென்னா சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தது அப்படின்னா இது எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பட் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது எல்லாத்தையுமே அப்பப்போ ஃபீல் பண்ணிட்டு வருவாங்க. பட் அதனுடைய அமைப்புகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். குறிப்பாக தந்தை வகையில் சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தந்தைக்கு அவங்களுடைய உடன்பிறப்புகள் மேலே ஒரு தனி பிரியம் பாசம் போன்ற விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் ஆக்டிவான பர்சனாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய தாயார் இது கொஞ்சம் ஆப்போசிட்டான நபராக இருப்பாங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஈடுபாடுகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அமைதியான நபராக தான் இருப்பாங்க. பட் ஜென்ரலாகவே பெற்றோர்கள் மேலே ஒரு அன்பு அரவணைப்பு போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் சகாயங்களையும் ஆதாயங்களும் பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஜென்ரலாகவே இந்த கன்னிராசி விருச்சிக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க உடன்பிறப்புகளுடைய விஷயங்கள் காரியங்கள் அதிகமான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஜென்ரலாகவே இந்த விருச்சிகம் அப்படின்னு எடுத்துட்டாலே மூத்த சகோதர வகையில் எப்பவுமே ஒரு அனுசரிப்பான விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த கன்னிராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இது கொஞ்சம் கூடுதலாகவே வேலை செய்யும். நார்மலாகவே இவங்களுக்கு மூத்த உடன்பிறப்புகள் அப்படின்னாலும் ஒரு தனி பிரியம் பாசம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமையும். நல்லதுலேயும் சரி கெட்டதுலேயும் சரி. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடன்பிறப்புகளோட கடைசி வரைக்கும் காலம் கழிக்கக்கூடிய அமைப்புகள் கூட ஏற்படும். ஒன்றாக ஒற்றுமையாக வாழக்கூடிய தன்மையெல்லாம் பெற்றிருப்பாங்க. ஒரு கூட்டு குடும்பமான அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஸோ ஜென்ரலாகவே உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மூத்த உடன்பிறப்புகள் அப்படிங்கும்போது இன்னும் கூடுதல் சிறப்பு தான். இளைய உடன்பிறப்புகள் வகையில் அப்பப்போ சின்ன சின்ன கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். பட் இருந்தாலுமே அவங்க வகையிலும் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு.
திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு சாதகமான அமைப்புகளில் வேலை செய்யும். நார்மலாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு போராட்ட நிலை தான் ஜென்ரலான அமைப்புகளில். ஆனால் இந்த கன்னி ராசி விருச்சிக லக்னம் அப்படின்னு வரும்போது இந்த அமைப்பு அப்படியே தலைகீழாக வேலை செய்யும். இந்த திருமண வாழ்க்கையில் குடுப்பனை பெற்றவங்களாகத்தான் இருப்பாங்க. காதல் விஷயங்கள் உங்களுக்கு பிரியம் அதிகம் இருக்கும். தன்னை நேசிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை கிடைக்க பெற்றவங்களாக இருப்பாங்க. ஜென்ரலாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது இருக்கும். மற்றவங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எப்பவுமே எதிர்பார்த்து கொண்டே இருப்பாங்க. தன்னை யாருமே கண்டுகொள்ளவே மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். பட் இந்த கன்னி ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த ஏக்கம் அப்படிங்கிறது பெருமளவில் ஏற்படுறது இல்லை. ஒருவேளை சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய தாக்கம் அதிகமாக இருந்தது அப்படின்னா தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். மற்றபடி ஜென்ரலாக இவங்களுக்கு மற்றவங்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெறக்கூடிய அமைப்புகள் தான் இவங்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். அந்த வகையில் இந்த திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவுமே திருப்திகரமாக இருக்கும். ராசி நிலையிலும் சரி, லக்ன ரீதியாகவும் சரி, இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்புகள் இந்த கன்னிராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு உண்டு. இன்னும் சொல்லணும்னா சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக வேலை செஞ்சது அப்படின்னா குழந்தைகள் மூலமாக சகல சௌபாகியங்களையும் பெற்று வாழக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இவங்க குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய கடமைகள், குழந்தைகள் இவங்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் எந்த ஒரு குற்றம் குறை அப்படிங்கிறதும் இருக்காது. ஜாதகங்களில் கிரகங்கள் ஏதாவது குளறுபடிகளாக வேலை செஞ்சது அப்படின்னா தான் இதில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சங்கடங்களும் தடுமாற்றங்களும் வந்து போகும். பட் ஜென்ரலாக வந்து இது உங்களுக்கு திரும்ப திரும்ப ஒரு சாதகமான நிலைக்கு தான் இட்டு போகும். அதனால் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்கும். நார்மலாகவே இது ராசி ரீதியாகவும் சரி, லக்ன ரீதியாகவும் சரி, உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அப்படின்னால வரும்பொழுது கொஞ்சம் பட்டுப்படாமலும் தான் இருக்கும். ஆகையினால் இவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அது எப்படி இருந்தாலும் சரி, நல்லதுன்னு எடுத்துக்க முடியாது, கெட்டதுன்னு எடுத்துக்க முடியாது. ஆகையினால் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது தான் நல்லது. ஏன்னா இன்றைக்கி சரியாக இருக்கிற விஷயம் நாளைக்கு தப்பாகத்தான் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் வந்து அவங்களுக்கு எப்போவுமே ஒரு கலவையான நிலைகளை தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இவங்க செயல்பாடுகள் விதத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அவசரப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க. காரியம் செயல்பாடுகள் அப்படின்னு வந்துட்டாலே அதில் கொஞ்சம் ஈகோ கலந்து தான் இருக்கும், விடாப்பிடியாக இருப்பாங்க. கிளியராக சொல்லணும்னா மனம் ஒத்துக்கொள்ளும், ஆனால் இவங்களுடைய புத்தி ஒத்துக்கொள்ளாது. ஸோ இந்த தொழில் வேலை உத்தியோகம் அப்படின்னு வரும்போது மன ரீதியாகவும் புத்தி ரீதியாகவும் சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆகையினால தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகக்கூடியவங்க தான். பட் ஜென்ரலான அமைப்புகளில் மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான அமைப்புகளை பெற்றவங்களாக இருப்பாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஒரு அளவான ஈடுபாடுகள் அப்படிங்கிறதுக்கும் அது சார்ந்த விஷயங்களும் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு குறுகிய கால அடிப்படையில் இது சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு போகும். ஸோ ஓவராலாக இந்த கன்னிராசி விருச்சிக லக்னக்காரங்க ராசி ரீதியாகவும் சரி லக்ன ரீதியாகவும் சரி ஜோதிடத்தில் நிறைய விதி விலக்குகள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த விதி விலக்குகளின்படி ஒரு சாதகமான அமைப்புகளை பெற்றவங்களாகத்தான் இருப்பாங்க. கூடுதலாக இவங்களுக்கு சுய ஜாதகம் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு சீரும் சிறப்போடையே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.